ட்ரிப்பிள் ஹலோ, சொல்லுங்கள். புது சேனலோட நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குங்களா அண்ணா உங்களுக்கு? சும்மா போட்டு பார்த்தேன், இதுக்கு நோட்டிஃபிகேஷன் வருதா எப்படி என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் இப்போ தான் போட்டேன். வந்திருக்குங்களா? Thank you. நான் ஆல்ரெடி டே ஆஃப்டர் எஸ்டர்டே முந்தா நாள் போட்டு பார்த்தேன். பட் அது நோட்டிஃபிகேஷன் போகல போகாத மாதிரி கேட்டுச்சா, ஸோ அதை அதனால தான் கேட்டேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு படுத்துட்டேன். பழைய சேனல் live போட்டேனே ஒன் ஹவர், அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரலைங்களா? சாப்பிட்ட தோசை. இந்த சேனல் வீடியோ ப்ரைவேட் வந்து வந்துச்சு. லைவா இல்லை வீடியோவா? ஷா லைவா ஷார்ட்ஸா வீடியோவா? எது எது சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள். ஆ அதான் வேறு சடனாக வியூஸே போக மாட்டேங்குது, அதுதான் தெரில. பழைய சேனல் லைவில் அப்போ எனக்கு வேலை இருந்துச்சு. இந்த புது சேனல் லைவு தான் வந்து ப்ரைவேட்டில் வருதுங்களா? செக் பண்ணணுங்க அது.
பப்ளிக் தான் கொடுத்து போட்டேன், பார்க்கணும். புது சேனலோட live தான் ப்ரைவேட்டில் வருதுங்க. தெரியலைங்களே. அந்த அப்புறம் யாருமே வரல பாருங்கள். ஓகே பாய், இருங்க செக் பண்ணுறேன்.